பசியோட ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லட்டு கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ ருசியாகவும் ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் இது. ragi laddu. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதில் நல்லா ப்ரோட்டீன் ரிச்சானது. கைகாலெலாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்களேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி முக்கால் கப்பு வெல்லம், கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். ஸோ இதை நல்லா கலந்துக்கோங்க. எப்போவும் குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி கொடுத்து விட்றதுக்கு கூட ஸ்கூல்ஸ்க்கு வந்து இது மாதிரி நம்ம கொடுத்து விட்டோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. ஸோ இது நல்லா வந்து பாயில் ஆகிட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்தாச்சு. அடிகனமான கடாயோ பாத்திரமோ எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் ஒரு கப்பு ராகி மாவு, கேழ்வரகு மாவு. இது வந்து நான் கால் லிட்டர் கப்பில் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த பச்சை வாடை போயிடும், இல்லாட்டிக்கு தீஞ்சிரும் நம்மளுக்கு. இது கண்டிப்பாக ஒரு எட்டு நிமிஷமாவது வறுக்கணும். ஏன்னா வந்து அந்த பச்சை வாடை போய் நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு, இல்லாட்டிக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டமக் பெயின் வந்துடும். இது மாதிரி நல்லா எடுத்து எடுத்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் இருக்குது. ஸோ வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அதோட ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து பாதாம் பருப்பு இருந்துச்சுன்னா பாதாம் வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. அப்படி பாதாம் பருப்பு வந்து இல்லாட்டிக்கு நம்ம வந்து வேர்க்கடலை, நடக்கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலை கூட சேர்த்து வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறிட்ட பின்னாடி மிக்சியில் வந்து நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு ஏலக்காவையும் போட்டு சாஃப்டாக நைஸாக அரைக்காமல் கோர்ஸாக அது மாதிரி அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டிக்கு ஒரு சைடில் உப்பாயிரும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த வெல்லம் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் இந்த இதுக்கு அளவுக்கு.
அதோட இது கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கை விடாம கையெல்லாம் விடாமல் இது மாதிரி வந்து ஒரு ஸ்பேச்சுலாவோ கரண்டியோ வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடில் தான் லட்டு பிடிக்க வரும். ஆறிட்டால் லட்டு பிடிக்க வராது, உதிரி உதிரி ஆயிரும். அதனால் கையில் கொஞ்சோண்டு நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸு வேணும்னா பெருசாக கூட எடுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அளவுக்கு மீடியம் சைஸ்லேயே எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு உருண்டைகள் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வாரமாக நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இதில் தேங்காவோ எதுவுமே சேர்க்கலை. அது மாதிரிலாம் சேர்த்தோம்னா கொஞ்சம் கெட்டு போயிடும் இல்லையா? ஸோ இது மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க பசி எடுக்க உடனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ஹெல்தி அண்ட் tasty யான ragi laddu ரெடி ஆயிடுச்சு.